குரல் கேட்கிறது.
ஆமா,
ஆமா,
நல்லவரா இருந்தா உள்ள அனுப்பு,
வாங்கி விடுறோம்.
உள்ள விடுறேன்,
தீவிரா இருந்தா அடிச்சு விரட்டுடா.
நான் பாத்து உக்காரு.
ஆ நீ நீ போங்க. ஏய்
வாரா உசார், வாரா உசா.
ஏண்டா நம்ம எதுக்கு ரெண்டு பேரும் வீணா கண்டுபிடிச்சு கிடக்கணும்?
ஆமா, செத்தனாய் தூங்குவான்.
நீ செத்தனா நீ தூங்கு. ஆ நாலு நாய் நான் காவல் பார்க்குறேன், நாலு நாய் நான் தூங்க சொல்றேன், நீ செத்தனா நீ காவல் பாரு.
ஆ போ, நான் தூங்க சொல்றேன். இப்ப நான் தூங்கணும்.
முதல்ல நீ படு.
ஆ சரி, ஆ ஓ மூணு மணி நேரம்.
ஏய் ஏய் மூணு மணி நேரம் தான் தூங்கணும். அது மாதிரி உன்னை ஏப்பிடுவேன். பாரு சார் எழுந்துடுறா.
ஆ ஆ சரி சரி சரி. என்னடா
அஞ்சு மணி நேரம் தூங்கு தூங்குற நீ மூணு மணி நேரம் தூங்க சொன்னா.
அஞ்சு மணி நேரமா தூங்கிட்டேன்?
ஆமா, ஏய் எழுந்துடுறா
அடிமா அடி மாரியாத்தா தாயே, நீ கோவில்லையா கிற நல்ல இப்படியே போயிட்டாப்பா.
எழுந்துடுறா. இப்ப நீ எங்க போய்க்கிறா? ஏறி வெளியில போக மாட்டா, எழுந்துரு.
இப்ப நான் நீ தூங்க போற, இப்ப எதுமா தூங்க போற?
ஆமா, உன்னை விட நான் கம்மியாக தான் தூங்குவேன். எவ்வளோ நேரம்?
எவ்வளவு நேரம்?
அஞ்சு அஞ்சே காலு அஞ்சரைக்கு எழுப்பு.
ஆ ஆ ஏன் உனக்கு பணம் கட்டு கட்டா கொடுப்பான் காலைல?
ஏய், அஞ்சு நாளுக்கு ஏழு மணி காசு வாங்கி அப்படியே வீட்டுக்கு போடு.
அப்படிதான் நினைக்கிறேன் நானு. நீ விடு சாமி பாப்பா.
கொடுக்க முடியாது. சரி நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ உசாரு உசாரு.
நீ பாடு, நீ பாடு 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 பாடு.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவ.
வாரா உசார். டேய் பையா, டேய் ஏச்சு எம்ம ரெண்டு மூணு நாளாவா தூங்க மாடுமால?
மூணு நாளா இது வெயில் கூட தெரியாதியா?
ஆமா,
டே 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 ஆடா பாய், இப்ப தாண்டா தலை சாச்சேன்.
இது எத்தனை போடாங்க தெரிய போகுது. டேய் நம்மளுக்கே வீடு கோயம்பு.
சரி இப்படி செய்யுமா, ரெண்டு பேரும் பத்தும் தூங்கும்.
ஏன் ஆமா,
வரதா இருந்தாலும் போவதா இருந்தாலும் நம்ம கொட்டைக்கு இதில் தான் போகணும்.
நம்மளை தாண்டி தான் உள்ள போனோம். ஆ கோட்டைக்கு போனோம்.
படு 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 படு.
நீ சரி நீ போடு.
நீ படுறா படு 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 படுறா, நேரம் ஆகுது படுறா.
ஆ நான் போடு. ஆ நீ போடு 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 போடு.
அப்பா காலத்திட்ட
நாராயண நாராயண. சிவசங்கராபுரி கோட்டையை வந்தடைந்து விட்டேன். ஜெயமதா சூரனை பார்க்க வேண்டும். சிவசங்கராபுரி கோட்டையின் காவலர்கள் இருக்கின்றார்கள், உறக்கத்தில் இருக்கின்றார்களே. சரி, எழுப்பி பார்க்கலாம். டேய் அம்பி,
ஏய் அடிங்கம்மா பிளாஸ்டிக் கம்முன்னு பறி பெரிய போல மூசுங்கிறா. கம்முன்னு போட்டு நாளைக்கு பார்க்கலாம்.
இவன் கட்டிய மனைவியோட ஞாபகத்தில் இருக்கின்றான். இவனை எழுப்பி பார்க்கலாம். டேய் அம்பி,
யாரு அவன்? எந்த நேரம் பார்த்தாலும் குவார்டர் கொடு குவார்டர் கொடுன்னு கேட்டுக்கலாம். குவார்டர் பயிர் வச்சுக்கிற மாதிரி கட்டிங்க சாப்பிட்டு கட்டிங்க தண்ணி ஊற்றி வச்சுட்டு போடா.
இவன் மது பிரியராட்டிற்கு எப்பொழுது பார்த்தாலும் அந்த ஜலத்தை கண்டால் இவன் தங்கவே மாட்டான். சரி, எழுப்பி பார்க்கலாம். டேய் அம்பி,
ஏய் ஏன்டா என்ன?
டேய் நீ என்ன நீ என்ன நினைப்புடா?
ஏய் ஏய் ஏன்டா என்ன?
ஏய் நீ என்ன நினைப்புடா? என்ன என்ன என்ன?
ஏய் ஏய் என்ன?
டேய்
ஆமா ஏய் தாடா தாடா தாடா.
டேய்
ஏண்டா மரத்துகனே, ஏன்டா தேவடி அம்மாவனே,
ஏன்டா தெரியாம
நாராயணம் நாராயணம்.
ஏண்டா மரத்துகனே, ஏன்டா தேவடி அம்மாவனே, ஆண்டி பண்டாரும் உன்னை வேண்டு கொண்டேனே,
ஆனாடா தேவனே,
முருக பண்டாரும் மொட மோரு கொண்டாரும், கந்த பண்டாரும் கத்தாய் நாறு கொண்டாரும். ஏயா, அதுக்கு முன்ன சைக்கிள் வித்தீங்க, டூ வீலர்ல வித்தீங்க, இப்ப கை காலெல்லாம் கட்டி விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
டேய்
என்ன ஒரு மாறி என்ன வேலை?
யாருடா அவன்?
எங்க ஆயாளுக்கு மஞ்சா தண்ணி.
நான் என்ன பூ வைக்கிறவனா நானு?
அது இவரு வேற ஆளு, வேற ஆள்
இல்லப்பா
குறவ.
இல்ல, வேற ஆள்ரா.
டேய் டேய் தம்பி, சுத்தி பாருடா, நான் யார் என்று தெரியும்.
ஓ ஓ என்னதா
தெரிஞ்சு போச்சு யாரு?
சாமி யார் தெரியல? சாமி யார் இவரு? இவர் தான் ஐயப்பன் கோயில் குருசாமி.
ஏய் இல்லடா, ஆளப்ப
ஐயப்பன் கோயில் குருசாமி சொல்றேன்.
எப்படி
ஓம் சாமியே சொருணம் ஐயப்பா.
ஐயப்பா.
எங்கடா? ஏய்
ராணுவ ஐயப்படா. ஏய் அவரு அவரு வேற ஆள்ரா.
யாரியா யாரியா போயிட்டு ஆ ஆ ஆ
நெத்தியில பட்டு, கைத்துல கொட்டை, கையில கட்டை, இடுப்புல காவி சட்டை, சொல்ல போன கல்யாணம் பொட்டடா அவரு.
நாராயணம் நாராயணம்.
ஆ உங்க அம்மால போட்டு பீராயினும் பீராயினும்.
எங்க தெரியல யாருன்னு.
ஏய் சாமி யாருன்னு தெரியல எனக்கு நான் சொல்றேன்.
யாரு யாரு
சாமி யார் இவரு? இவன் தான் சேலத்து ஓட்டேன்.
அவனுக்கு இங்க என்ன வேலை?
இந்த ஊரு தூர் தூர்வாரோ. இது பேர் என்ன தெரியுமா?
என்னது
இதுக்கு பேர் தான் கொந்தாலும் ஏரி வரல உங்க மேல மண்ணை கொத்தி கொத்தி வரணும்.
வந்தாலும்
சாமி இதெல்லாம் போனா
ஏய்
தெரியல யாருன்னு.
போட்டோம். அங்கிருந்து இங்க வந்தல ஏன் அந்த தலையில சிமனுடைய வந்த?
ம் ஏய் கையை வைக்காதடா அபுஷ்டு, சபித்து விடுவேன்.
ஆமா நான் அபுஷ்டியா நான் அபுஷ்டியா என் மச்சான் பிளஸ் டூ உனக்கு வரப்போதுடா எயிட்ஸ்
ஏய் உங்களுக்கு தாண்டா வர்ற போகுது. நான் யார் தெரியுமா?
சொல்லாத எனக்கு வரும்.
தெரியலையா?
தேவலோக செஞ்ச டேய் நான் யார் தெரியுமா?
தெரியல எங்களுக்கு. சொன்னாதான் தெரியும்.
நாரத மகமுனிவர்.
ஓ, நீ நாதார் பை, நீ தானே
ஆ நான் தெரியல போங்க புறம்போக்காம.
நாதாரா? டேய்
நாதாரோ இல்ல பொறுப்பாங்க தெரியலங்க.
நீங்க எல்லாத்தையும் பட்டா போட்டுருவீங்கடா.
ஐயோ நாங்க போட மாட்டோம், நீ போட இருந்தா போதும்.
சாமி யார் சாமி?
பிரம்மணன் சுதன், பிரம்ம புதல்வன், பிரம்மணன் சுதன் என்று அழைப்பார்கள்.
என்னது? ஓஹோ நீ தான் பிரமணா சூத்துனா
டேய் நாராயணம் நாராயணம்.
வேற பிரபல தூத்தான் உகாந்துக்கிற மாதிரி எகுமோ ஒரு ஹவுஸ் எப்படி மாதிரி ஆளு மறக்கிறான்.
காட்டு மணி மிதிக்கிறான் பாரு.
டேய் அம்பி,
எங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ
ஜெயமதா சூரனை பார்க்க வேண்டும்.
ஆமா
கீறாரு
கேறாரா?
கீரரா கூடுறாரா?
நான் வந்திருப்பதாக செய்தி அனுப்ப அவரிடத்துக்கு.
ஓர மயிறு ஒரு மயிரியா?
ஏய் ஓரமாயிரு.
ஐயா சாமியோ, ஐயா சாமியோ, நாங்க வந்துக்கிறோம்.
டேய் டேய் சாமி, ஏய் டேய், நன்றாக உணவருந்தினாயா?
வர சொல்ல முடியுமா? ஓடு வேணான்னு வச்சு வாங்குறீங்க, என்ன குறை கண்டுபிடிச்சிங்க.
உண்ட மயக்க ஒவ்வொரு தொண்டனுக்கு உண்டு. சென்று ஓய்வு எடுத்துக்கா.
ஏ வாடா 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 வாடா.
என்ன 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 என்ன
ஐயா சொல்லிட்டாரு போக ஓய்வு எடுத்துங்கிறேன்.
ஆ ஆ ஓ சாமி பாட்டு.
நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நீ ஒரு பக்தி பாட்டு பாடு, நான் கோவிந்தா போடுறேன், சாமி புடிக்கணும் அர்த்தம்.
ஆ ஓ கோவிந்தா சாமி பாட்டு பாடணும்.
ம் போடுறேன்.
நீ கோவிந்தா பாடுற பாட்டா?
ம் Govinda கோவிந்தா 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 கோவிந்தா.
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே.
டேய் அவன் என்ன பாட்டு பாடுறா, நீ கோயந்தா போடுற.
ஓ கோவிந்தா
அதான் போயிட்டு போலியா?
சாமி பாட்டு பாடினா
யோ நேரம் சாமி வர நேரத்துக்கு கெடுத்து முடியாயா?
நீ பாடின அப்படி சாமி கிளம்பி வருமா?
நேரம் வந்துட்டு
இந்த பாட்டு வரலையா சாமியா? வேற பாட்டு பாட்டா?
பாடு.
என்ன பாட்டு?
ஊ சொல்றையா மாமா
டேய்
எஜமா எஜமா குட்டை குட்டை சட்டி போட்டா கொட்டை மேல
டேய் அறிவு கட்டவனே, அவன் என்ன பாட்டு போடுறான், அதுக்கு கோயந்தா போடுறவன். ஆ
நேரம் சாமி வந்து வாப்பாரு சொல்லிட்டு கெடுத்துட்டியாடா பாய், போய் உக்காரு போ.
ஓ சொல்லா அறிவு கட்டவனே.
என்னடா நம்ம சொன்னது ஒன்றும் தெரியாது. ஓய் சோய் ஓஹோ சாமி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
டேய்,
ஞாபகம் வரல.
பிரம்ம புதல்வன் நாரதன் சொல்ல வேண்டியது.
முதல்ல சொல்ல வேண்டியதானியா? மொட்டையா சொல்லி நாங்கள் மொட்டையா போய் சொல்லிட்டோம். நாங்க நாங்கள் வந்துக்கிறோம்.
அப்படி ஏன் சொல்றீங்க? பிரம்ம புதல்வன் வந்திருக்கிறான்னு சொல்லு.
ஐயா
சரி வா சாமி, நான் பாத்துக்கிறேன்.
டேய் என்னடா
மன்னிச்சுங்க, பூண்டு பையன் வந்துக்கிறான்.
என் வீட்டு பையா?
ஆடா பூண்டு பையன்
பக்கத்து வீட்டுக்காரனா பக்கத்து வீட்டுக்காரனா?
போராட்டமா போச்சு. அந்த சொல்லி ஏதோ கரெக்டா சொல்ல மாட்டேன். என்னதான் உங்க பேரு?
டேய், என்னதான் சொன்ன போயிட்டு?
நான் பூங்குட்டு பையனை என் வீட்டு பையனை போய் கேட்டுனான்றாரு.
நான் ஏறு ஓட்டுறது பரம்படிக்கிறதுக்கு ஆள் சொன்ன மாதிரியே போய் சொன்ன எப்படி அவரு?
லேசா போச்சு விட்டா விடுங்க.
பிரம்ம புதல்வன் நாரத மகமுனிவர் வந்திருக்கிறாருன்னு சொல்லு.
முதல்ல சொல்ல வேண்டியதானே.
சீரா கேட்டா தானடா.
ஐயா ஐயா ஐயா, யாரு முள்ள பிரமதேவன் வந்துக்கிறாங்க?
டேய் நாரதா, நாரதனுக்கு
புள்ள பிரமதேவன்
நாரதனுக்கு எங்கடா கல்யாணம்?
எதிரா பிள்ளை ஏண்டா? நல்லா போய் கேட்டுவாடா.
போறா. ஓய் சோய் அப்படிதான் சொன்ன நீங்க சொல்ற மாதிரி.
ஏய், சபித்து விடுவேன் தாய் வழி மவனே,
நீ சாப்பாடு கூட உள்ள பதினாலு பேர் இருக்கிறான், சாப்பிட்டு போடுறோம்.
ஊமையாக படுத்து விடுவேன் ஜாக்கிரதை.
ஐயோ வண்ணாண்டாமி
என்ன மீண்டும் அகடவிகடமான வார்த்தை பேசுகின்றாய்.
வண்ணா வேணா. பேர் என்ன சொன்னீங்க?
பிரம்ம புதல்வன்
அப்படியே கம்முனு ரெண்டு வாரம் சொன்ன எனக்கு புரிய மாட்டேது.
ஆ போய் சொல்லு.
ஐயா யார் மகாமணி வந்திருக்கிறார்,
டேய் நாரதர மகாமுனிவர் எங்க இருக்கிறார்? டேய் யார் அவன்?
வெளிக்கிருக்கிறார். அவர் தண்ணியை தாவ கிடையாது, தொச்சி எடுத்து போட்டு.
சபைக்கு ஆயத்தமடா.
வாங்க வாங்க வாங்க.
சுவாமி நான் முகம் ஈண்டெடுத்த தேவா.
பாருங்க ஐயா, பாய்த்து பாருங்க.
கொடுத்து விடுவேன்.
சுவாமி, இந்த ஜெயமதாசுரனை வாழ்த்துங்கள் சாமி.
ஜெயமதாசூரா,
ஏந்திரி ஏந்திரி
சுவாமி
இன்று மாலை என்றும் சீர திருப்பட்டு இருக்க வேண்டும்.
ஏந்திரியா
சுவாமி, என்னை நாடி வந்த காரணம் என்ன?
ஆ ஒரு கட்டிங் சாப்பிடலான்னு
என்னது? டேய்
டேய்,
இந்த ரெண்டு ரெண்டு தும் கல்லு.
கத்திங்களே ராணி, கத்திங்களே இரு.
அசுரனத்தின் தலைவன், ஆனால் முடி கிடையாதே உன் சிரசில்.
உண்மை.
முடி முடி வெட்டாதியா, முடி வெட்டாதி. என் பேச்சு கேட்கிற கண்ட நாடு எல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்றான்.
டேய் முடி எவ்வளவு பாடுறா, நல்லா பாடுறா.
எட்டுமே கொடுத்தா குறிக்காரன் ரெண்டு குண்டான் தான் கொடுப்பான்.
டேய்
ஆனா முடி இல்லை சாமி சொல்றாரு.
சாமி
அசுரனத்தின் தலைவன் மணிமுடி கிடையாது.
தலைவன் சாமி, உள்ளத்திலே வீரம் இருக்கிறது, கரத்திலே வாள் இருக்குது.
ஏ இருக்குது செங்கல் சூளுக்குது சூடும்.
ஆனா
உன்னை கண்டால் அனைவரும் கிட்டு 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 வந்து நடுங்குவார்கள்.
ஆமா.
உண்மை.
இருப்பினும் உன் சிரசில் மணிமுடி கிடையாது.
மணிமகடமா? சாமி, இந்த மணிமகடம் எங்கே இருக்கின்றது?
தேவலோகத்தை ஆளுகின்ற தேவேந்திரன் சிரசில் பவள ரத்தின மணிமகுடம் இருக்கிறது.
ஆஹா
அப்படியா?
நீ சென்ற அந்த மணிமுடியை கைப்பற்றி வந்தால் நானே உனக்கு முடிசூட்டி வைக்கின்றேன்.
கொண்டு வந்தா
அப்படியா?
சென்று வாருங்கள் சாமி.
நாராயணம் நாராயணம்.
போ போ
டேய், நாரதர் ஓடி வந்தார்.
ஐயா. ஆ
உண்மைதான்.
நல்லது ஒரு விஷயத்தை எடுத்து உரைத்திருக்கின்றார்.
உபாயத்தை சொல்லிட்டார்.
என்ன விஷயம் தெரியுமா?
ஆ
டேய், ஒன்பது நவரத்னங்கள் பதிக்கப்பட்ட மணிமகுடத்தை கொண்டு வந்து எனக்கு சூட்டினால் வேறு அழகாக இருக்கும் என்று உரைத்திருக்கின்றார்.
ஏ ஆஹா, அப்படியே எப்படி இருக்குன்ற அவ்வளோ அழகு கொடுக்கும். பாத்ரூம்ல இருந்து மாட்டலாம் ஒரு போட்டோ அந்த மாதிரி இருக்கு.
டேய், பிச்சு போடுவேன்.
சரி விடு.
இப்போது தேவலோகம் செல்ல வேண்டாம்.
ம்
தேவலோகம் சென்று தேவேந்திரனை அடி அடி என்று அடித்து மணிமகுடத்தை கைப்பற்ற வேண்டாம்.
அடுத்து ஓ.
புறப்பட்டு ஓடி வா.